அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்றைய கேள்வி, ஆசை, பற்று, அகங்காரம் இதற்குள்ள ஒற்றுமையும் வேறுபாடும் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆசை வந்து அளவோடு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆசை அளவுக்கு மீறி போகும்போது அங்கே பிரச்சனை, பேராசையாக மாறும்போது தான் அங்கே பிரச்சனையாக மாறுது. அங்கே இது எல்லாமே ஒன்றோட ஒன்றா லிங்க்கு தான். இந்த அகங்காரம் வந்து எங்கேருந்து வருது? ஆசை, பற்று, அகங்காரம். அந்த அகங்காரம் எங்கேருந்து வருதுன்னா ஆசையிலேருந்து தான் வருது. இது என்னது அப்படின்னு நினச்சிட்டு அங்கே அகங்காரம் தன்னால் வந்துடும். இங்கே என்னதுன்னு எதுவுமே இல்லை அப்படின்னா அகங்காரம் போயிடும். இப்போ கர்ணன் வந்து எப்படி வாழ்ந்தான்? அவன் பெரிய பெரிய கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் கொடை வள்ளலா? அவன் என்ன கொடுத்து கொடுத்து சிவந்த கரமா? அவன் என்ன அவங்க அப்பா வீட்டு சொத்தை கொடுத்தானா? இல்லை அவன் சம்பாதிச்சதை கொடுத்தானா? யாரோ கொடுத்தான், அதை எடுத்து கொடுத்தான், இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அவன் இல்லாத போது கூட கொடுத்தான். அவன்கிட்ட எதுவுமே இல்லாத போது அவனுடைய ஆயுதங்களை, அவன் மறைவான ஆயுதங்களை எல்லாம் எடுத்து கொடுத்தான். அப்போ அந்த அதிலிருந்து அவன் எந்த நிலையில் இருந்தான் என்றால், அவன் தனக்குன்னு தன்னதுன்னு இங்கே எதுவுமே இல்லைன்னு நினச்சான். அதனால தான் கடைசியில் இறுதியில் கர்ண பரமாத்மா போய் உன்னுடைய புண்ணியங்களெல்லாம் எனக்கு கொடுங்கன்னு அதையும் தூக்கி கொடுத்துட்டான். ஏன்னா என்னதுன்னு இங்கே எதுவுமே இல்லை. அப்போ இது வந்து அகங்காரமற்ற நிலையில் தான் அவன் வாழ்ந்தான். கர்ணன் வந்து அந்த அகங்காரமற்ற நிலையில் வாழ்ந்ததால தான் இங்கே என்னதுன்னு எதுவுமே இல்லை அப்படின்னு எதை கேட்டாலும், இங்கே இருக்கிற எந்த பொருளை கேட்டாலும் தூக்கி கொடுத்துருவான். அவன் வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்லவே மாட்டான். அவன்கிட்ட இருந்ததான் எடுத்து கொடுத்துருவான், இந்தா வச்சுக்க அப்படின்னு. அப்போ நான்ன்றது இங்கே எதுவுமே இருக்கக்கூடாது. நான் என்ற அந்த அகங்காரம் இருந்தால் ஆசை வந்துவிடும். ஆசை வந்தால் நான் என்ற அகங்காரம் வந்துவிடும். இந்த ரெண்டுமே வந்து ஒன்றோட ஒன்றா தொடர்பு உள்ளது தான், வேறு வேறுகள்லாம் கிடையாது. அதனால் வந்து அகங்காரமற்று வாழ்வது தான் உண்மையான ஒரு மனித வாழ்வு. மனிதன் வந்து அகங்காரத்தை குறைக்க வேண்டும். ஆசையை குறைத்தால் அகங்காரமும் குறையும். அகங்காரத்தை குறைத்தாலும் ஆசை குறையும். ரெண்டுமே ஒன்றோட ஒன்று அண்ணன் தம்பி மாதிரி தான். அப்போ அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்னு பத்திரகிரியாருடைய பாடல் அது. அகங்காரத்தை வந்து ரொம்ப ரொம்ப ஆன்மீகத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அகங்காரம் இருக்கிறவங்க வந்து இந்த எந்த காலத்துலேயும் வந்து எந்த நிலையிலையும் வந்து இறைநிலை அடைய முடியாது, இறைவனை உணர முடியாது அப்படின்னு. அகங்காரம் வேணும் தான். அகங்காரம் இல்லாமல் வந்து எந்த செயலுமே நடக்காது. அப்போ அகங்காரம் வந்து தனக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. தன்னை விட்டு மீறி இன்னொருத்தர் மேலே தாவும் போது அங்கே பல பிரச்சனைகள் உருவாயிடுது. அப்போ இந்த அகங்காரத்தை வந்து எந்த காரணத்தை கொண்டும் வெளிக்காட்டாமல் தனக்குள்ளேயே அடக்கி வைக்க வேண்டும். இதற்கு நிச்சயமாக கடவுள் உறுதுணை செய்ய வேண்டும். அதுக்கு கடவுளை நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும். எனக்கு அகங்காரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடு, ஆணவம் இல்லாத ஒரு தன்மையை கொடு இறைவா அப்படின்னு நீங்கள் கேட்கணும். இதைத்தான் கேட்கணும் கடவுள்கிட்ட போய். ஆனால் அதை விட்டுட்டு என்ன கேட்குறோம் நம்ம? எனக்கு வீடு வேணும், அது வேணும், கார் வேணும், பங்களா வேணும், இப்படியே இதை நோக்கியே தான் நம்ம கோயில்களுக்கு போயிட்டுருக்கோம். இதெல்லாம் இந்த வேண்டுதல்லாம் எதுவுமே நிறைவேறாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி வேண்டுதல்லாம் நிறைவேறவே ஏறாது. ஆனால் இந்த மாதிரி வேண்டுதல் வச்சிங்கன்னா நிச்சயம் நிறைவேறும் கண்டிப்பாக. இன்றைய கேள்வி, காமத்தினால் அடையும் துன்பங்கள் என்ன? சரியா? காமத்தினால் அடையும் துன்பங்கள் என்ன, அதனால் அடையும் இன்பங்கள் என்ன? இதுதான் கேள்வி. காமத்தினால் அடையும் துன்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமத்தினால் வந்து பெரிய துன்பம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போதைக்கு துன்பமாக தெரியாது அது. ஏன்னா அதை அனுபவிக்கிற காலகட்டம் வரைக்கும் இன்பமாக தான் இருக்கும் அது. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது துன்பமாக மாறிடும். வீட்டில் தன்னுடைய மனைவி கிட்ட மட்டும் நம்ம வந்து அந்த அந்த சுகத்தை அடையும் போது ஒரு பிரச்சனையும் இல்லை. அதில் நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் அந்த சுகத்தை நீங்கள் அடையலாம். அது கூட ஒரு அளவோடு தான். அதை தாண்டி நீங்கள் வெளியில் போகும்போது, வெளியில் அந்த சுகத்தை தேடும்போது இதனால் வந்து ஏற்படக்கூடிய துன்பங்கள் வந்து அளவிட முடியாதது. இந்த மாதிரியான துன்பங்கள் யாருக்கும் வரும், இப்போ யாருக்கு வரும் அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தில் பரம்பரை பணக்காரங்களாக இருக்கிறவங்களுக்கு கூட இதில் இந்த மாதிரியான துன்பங்கள் வராது. இந்த புதுசாக கொஞ்சம் பணக்காரங்களாக ஆகுறாங்க பார்த்தீங்களா, இவங்க போய் நேராக அதில் தான் போய் விழுவாங்க. அந்த கரெக்டாக அந்த விட்டில் பூச்சி போய் அந்த விளக்கில் விழுகிற மாதிரி கரெக்டாக போய் அந்த காமத்தில் விழுந்துருவாங்க. விழுந்துட்டு என்ன ஆகிடுவாங்கன்னா, அவங்களுடைய பணத்தெல்லாம் இழந்துட்டு கடைசியில் நடுத்தருவுக்கு வந்து நிற்பாங்க அந்த பொம்பளைனால். அது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து காமத்தில் ஏற்படும். இது வந்து இதை வந்து தவிர்க்கிறது நல்லது. மேலும் காமத்தினால் நமக்கு வந்து நம்மளுடைய சுவாசம் விரயமாகிறது, அநியாயத்துக்கு விரயமாகுது. இருக்கிறதுலே நம்மளுடைய சுவாசம் வந்து நம்மளுடைய மூச்சு வந்து அதிக விரயமாகிறது காமத்தில் தான். இப்போ இந்த காமத்தில் அழிஞ்சு போகிறதால கடைசியில் என்ன ஆகுதுன்னா, வாழ்க்கை சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். வாழ்க்கை வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அதனால் வந்து இது மாதிரியான தவறான ஒரு பாதையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டாம். நல்ல பாதையை தேர்ந்தெடுப்போம். நம் மனைவியோடவே நாம் வந்து வாழ்க்கையை கழிப்போம். மனைவியோடவே சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்வோம். இதுதான் எனது பணிவான வேண்டுகோள்.
விந்துவை மேலேற்றினால் என்ன நடக்கும்? விந்துவை வெளியேற்றினால் என்ன நடக்கும்?
விந்துவை மேலேற்ற முடியுமா? விந்துவை மேலேற்றினால் என்ன நடக்கும்? இறை நிலை அடைய முடியுமா? அதே விந்துவை வெளியேற்றினால் என்ன நடக்கும்ன்ற கேள்வியும் வச்சிருக்காங்க. வெளியேற்றினா என்ன நடக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியும் உலக மக்களுக்கு.
இன்பம் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து வாரிசுகள் உண்டாகும், மக்கள் தொகை பெருகும். அது பாட்டுக்கு மக்கள் தொகை இப்படி வெளியேற்றி தானே மக்கள் தொகை எவ்வளோ மக்கள் தொகை நம்ம ஆக்கி வச்சிருக்கிறோம். ஒரு 40-50 கோடி தான் இருந்ததுன்னு சொல்லி பாரதியார் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பாடி வச்சுட்டு போனார். இன்னைக்கு 140 150 கோடியை தாண்டிட்டோம். அப்போ எல்லாம் வெளியேற்றினதுனால வந்த விளைவுகள் தான் இது. இதை வந்து எல்லாருக்குமே இது வந்து தெரிந்த ஒரு விஷயம்தான். இதை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியதே இல்லை, யாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதும் கிடையாது. ஆனால் இது எப்படி மேலே ஏற்றுவது, இறைவனை அடைவது எப்படி அப்படின்றது பெரிய கான்செப்ட் இது. இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம போகலாம். இதில் எப்படி அப்படின்னா, விந்துவை வந்து மேலே எல்லாம் ஏற்ற முடியாது, நேராக விந்து வந்து மேலே போயிடாது. அப்படிலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேலே போனால் செத்து போயிடுவான் மனுஷன் வந்துட்டு. இந்த விந்தெல்லாம் மேலே போகாது, தலைக்கு மேலெல்லாம் போகாது. விந்து வந்து விந்துவுடைய அந்த ஆவி, அந்த ஆவி தான் மேலே போகும். எப்படின்னா அதை வந்து பயிற்சியின் மூலமாக அதை வந்து இலக்கி சூடாக்கி அதை இலக்கி அதை வந்து அது புகையாக எப்படி நீங்கள் சுடுதண்ணி வச்சிங்கன்னா சட்டியில் வந்து அந்த தண்ணி வந்து அப்படியே அது கொதிக்க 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 தண்ணி வந்து அப்படி குறையும், ஆவி வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது மாதிரி இந்த பயிற்சியின் மூலமாக, யோக பயிற்சியின் மூலமாக விந்தை சூடாக்கி அந்த ஆவியாக மேலே அனுப்பும்போது அது ஆன்மாவை தொடும் பொழுது அங்கே ஒரு இறை காட்சி தோன்றும். அதை தான் இறைவன், அதை தான் கடவுள், அதுதான் பேரொளி என்று சொல்லப்படுகிறது. அதைத்தான் பேரின்பம் என்று இதுக்கு முன்னால் பேசணும். பேரின்பத்தை பற்றி பேசணும். அந்த பேரின்பம் அப்படின்றது அதுதான். அதில் கிடைக்கிற பேரின்பம் வந்து சிற்றின்பத்தில் கிடைக்காது. அது ஒரு முறை நீங்கள் வந்து அந்த இன்பத்தை அனுபவிச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு யார் கூடமே பேசிகிட்டு இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த என்டர்டைன்மெண்ட்டுமே தேவை கிடையாது. கையில் ஃபோன் இருக்கணுன்ற அவசியம் இல்லை, டிவி பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் தனித்திருப்பதை விரும்புவீர்கள். அப்படி தனித்திருக்கிறதை விரும்புனீங்க, அப்படி விரும்பி உட்காந்துட்டீங்கன்னா எந்த ஒரு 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 எதுவுமே இல்லாமல் நீங்கள் தனியாக உட்கார்ந்து ஆனந்தமாக உங்களோட பொழுதை நீங்கள் கழிக்க முடியும். இதுதான் பேரின்பம் என்பது. பேரின்பத்துக்கு 10 பைசா செலவு கிடையாது. சிற்றின்பத்துக்கு நீங்கள் கோடி கோடியாக கொட்டினாலும் பத்தாது. இதுதான் இந்த சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்துக்கும் உள்ள விஷயம். ஆனால் பேரின்பத்தை அடைவது அவ்வளோ எளிதான காரியம் அல்ல. அது இறைவனின் அருள் வேண்டும். இறைவன் அருள் பாலிக்க வேண்டும். இறைவன் அருள் பாலித்தால் அன்றி இந்த பேரின்பத்தை அடைய முடியாது. நன்றி. ஆத்ம வணக்கம்.